Welcome to Shanthi special. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சமைக்க போகிறோம். வெஜ்ஜு தான். ஃபஸ்ட்டு வந்து பாவக்காய் பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய பிரியாணி போட்டாச்சு, அதனால் பிரியாணி வேணாம் அப்படின்னாங்க. வெஜ்ஜு செய்ய சொன்னாங்க, அதனால் வெஜ்ஜு செய்யலாம். பாவக்காய் பொரிக்கிறதுக்கு இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தூள், மிளகாத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு
ம்.
இப்போ இதில் வந்து இந்த பாவக்காவை போட்டுடலாம். பாவக்காய் டயட்டு, ஆனால் எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றோன்னு யாரும் கேட்கக்கூடாது. டேஸ்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். இதில் கூட அந்த நடுவில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டேன். இன்னும் அரிசி மாவு போடலாம், அவ்வளோதான். இதை அப்படியே போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சிக்கலாம். சுண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறேன். சுண்டைக்காய் வந்து முதல்ல பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பாட்டு சத்தம் வேறு. நான் வந்து சுண்டைக்காவை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சில பேர் நசுக்கி போடுவாங்க, அது என்னவோ எனக்கு தோல் தனியாக விதை தனியாக ஃபுல்லாகவே அப்படி இதுவாகிடுற மாரி ஆகிடுது. அதனால் நான் இப்படி பொரிச்சு எடுத்துக்கிறேன். இந்த கரண்டி நல்லா வெயிட்டாக இருக்குது.
எங்கே வாங்கினீங்க கரண்டி இது?
கரண்டி ஒரு இடத்துல வாங்கினேன். சுண்டைக்காவை முதல்ல வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். சில பேர் அப்படியே தட்டி போடுவாங்க. அப்படி போடும்போது என்ன ஆகுதுன்னா விதை தனியாக போயிடுது, மேலே இருக்கிற தோல் எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி சக்கை மாதிரி வாயில் மாட்டும். நான் நம்ம நான் எப்பவுமே இப்படி தான் போடுவேன். இது வந்து எங்கள் சின்ன மாமனார் ஸ்பெஷல். இதில் அவர் தான் முதல்ல எனக்கு இந்த மாதிரி வைக்கணும்னு கற்றுக் கொடுத்ததே. அவங்கெல்லாம் இல்லை இப்போ. இப்படி வறுத்துட்டு போடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் ஆகிடுது.
பாவக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குது, செம கிறிஸ்பியாக இருக்குது. இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இது போட்டிருக்கோம்ல மாவு, அதனால் அந்த வாசனை அவ்வளோதான்.
ம்.
சும்மாவே சாப்பிட்றலாம் போல இருக்கு.
ம். நடுவில் ஏன் கேப் விட்டீங்க? ஒரு நாள்.
கேப்பா நம்ம தான் ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறோம்ல, சாந்தி ஹேர் போஷன்னு, அதில் கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு.
ம் ம் ம்
ரெண்டு தடவை போட்டோம், ரெண்டு தடவையுமே நம்மளுக்கு காலி ஆயிடுச்சு.
ம்.
அதனால் அதில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். நிறையா நம்ம வீட்டுக்குன்னு ரெடி பண்ணது, பிள்ளைங்களுக்குன்னு ரெடி பண்ணது. கடைசியில் எல்லாருமே கேட்கவே சரி செய்யலாம் அப்படின்னு ஆரம்பித்து அது ரெண்டு தடவை போட்டோம், ரெண்டு தடவையுமே காலி ஆயிடுச்சு. ஆந்திரா எல்லா இடத்துக்கும் போகுது. சென்னையில் அவ்வளோ பிள்ளைங்க வாங்குச்சு. எல்லாருக்குமே thanks. அதே சமயம் ரொம்ப நல்லா போகுது.
கஸ்டமர் ரிவ்யூ கூட நிறைய வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நம்மளது இன்ஸ்டாவில் இருக்கிறவங்க அதில் போய் பார்த்தாங்கனாக்கா தெரியும், நம்ம ஆடும் தெரியும்,
ம்.
அதில் ரிவ்யூ போட்டிருக்காங்க, அதையுமே பார்க்கலாம்.
ம்.
அதில் என்னென்ன போட்டிருக்குறோம் எல்லாமே தெரியும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
கையில் வச்சுக்கிறேன். கொஞ்சமாக கடுகு. இது ரொம்ப சீக்கிரம் ஆகிடும். இந்த இது சுண்டக்காய் பொரிக்கிறது மட்டும்தான். கடுகலப்பு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். பார்த்து கையில் வச்சுருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். செம டேஸ்ட்டாகவும் ஆயிடுச்சு. கலரே எப்படி ஆயிடுச்சு பாருங்களேன்.
ம்.
இப்போ இதில் வந்து இதில் வந்து தேங்காய், தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், ஒரே சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு, நாலு ஒரு நாலு பல் பூண்டு போட்டிருக்கேன்.
ம்.
நல்லா போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே போட்டேன். நல்லா கொதிக்குதில்ல, இப்போ போட்டுக்கலாம். வறுத்து வச்ச சுண்டக்காய் பாதியாக கட் பண்ணி வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சுண்டக்காய் பாதியாக கட் பண்ணிக்கிறது இல்லைங்க, அது உள்ளெல்லாம் நல்லா குழம்பு போயிட்டு அதை சாப்பிட்றதுக்கே டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ஆமாம்.
அது என்ன சுண்டக்காவோடைய ஸ்மெல்லு நெய் மாதிரி, நெய்யோட ஸ்மெல்லு மாதிரி வருது எனக்கு கட் பண்ணும்போது. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க கொதிக்க சாதம், சுண்டக்காய் குழம்பு, வத்தல் இல்லை, பச்சை சுண்டக்காய், கூடவே பாவக்காய். பாவக்காய் சூப்பராக வந்திருக்கு. சுண்டக்காய் குழம்பு, பாவக்காய் பொரியல், ஃப்ரை பாவக்காய் அவ்வளோ நல்லாயிருக்கு. சுண்டக்காவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாவக்காய் கூட நம்ம எப்படி ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.